கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து ஜாதகம் கற்றுக்கினேன், இல்லை பேய் பில்லி சொன்னதை பற்றி கற்றுக்கினேன், இல்லை ஏதோ ஒன்று தப்பாக கற்றுக்கினேன், இல்லை சரியாக கற்றுக்கினேன், அது எனக்கு சிக்கலை ஏற்படுத்திச்சு, அதை நான் எரேஸ் பண்ணுறது எப்படி? ரொம்ப ஈஸி. நீங்கள் என்ன பார்த்து கூட கற்றுக்கலாம். நான் ஜாதகம்லாம் கற்றுருவேன், ஆனால் பார்க்க மாட்டேன். நான் ஒரு முடிவு எடுத்துட்டு அது வானான்னு திரும்பி பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். நான் தான் முடிவு எடுக்கணும். அது என்ன பண்ண முடியாதுன்னா மனசுக்குள்ளே வரும் அந்த எண்ணம். ஒருத்தர் சொன்ன உடனே அவர் பார்த்த உடனே அவர் புதன் க புதன் கிரகத்தில் பிறந்திருப்பார், அவர் செவ்வாயில் இருப்பார் அப்படிலாம் உள்ளே வந்து சொல் பேச ஆரம்பிக்கும். பேசும்போது அங்கே என்ன பண்ணா ஸ்டாப் சொல்லணும். தேவையில்லாதெல்லாம் பண்ணாத. யார்கிட்ட? வெளிக்கிறவங்க கிட்ட இல்லை. உனக்கு ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒருத்தங்கிறான், அவன் கற்று வச்சுன்னு அவன் அதை வடம் பண்ணின்னு அதில் அதில் லயிச்சு போய்க்கிறான். அவனை ஜெயிக்கிறது தான் உங்கள் வேலை. உங்கள் வேலை யாரை ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை ஜெயிக்கிறது. குரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறவனை வெற்றி பெற வைக்கிறது, இல்லை உங்களுக்குள்ளே இருக்கிறவனை திருத்துறது, உங்களுக்குள்ளே இருக்கிறவனை மாற்றுறது தான். ஸோ வெளியே நீங்கள் கான்சியஸாக இருக்கிறவங்க நடிக்கலாம் முடியும், உள்ளே இருக்கிறவன் நடிக்க மாட்டான், அப்படியே சொல்லுவான். அப்போ அவங்ககிட்ட தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒழுங்காக பேசணும். டேய் அதான் ஜாதகம் வேணான்ட்டல்ல, யார்கிட்ட? என்கிட்ட. நான் தானே உள்ளேருந்து வரேன், உள்ளேருந்து வரேன். ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, போடா போ பழ பஞ்சாங்கமே என்னாலே உண்டான மாதிரி. என்ன பாட்டு அடி அது? ஃபஸ்ட்டு பாட்டு, உன்னோடு நான் உண்டானவன் உள்ளத்தின் குரல் என்றானவன். மனசாட்சி பேசுதுன்ட்டு. ஸோ அந்த மனசாட்சி கிட்ட சொல்லணும், எனக்கு இது வேணாம். எப்படி எனக்கு வந்து ஒரு மதம் எதனா ஒன்று சொன்னால் அதை நான் செய்கிறனோ, சடங்காக எடுத்துன்னு செய்கிறேன்ல. இப்போ அது பிள்ளையார் அது கல்லுனா கும்பிடுன்னு யார் சொன்னது? வெளியேருந்து யாரோ சொன்னாங்க. உள்ளக்கிறவன் மனப்பாடம் பண்ணிங்கன்னா அதை சொல்கிறான், அதை கீழ்ப்படிஞ்சு நான் செய்கிறேன். உள்ளக்கிறவனுக்கு நீ கீழ்ப்படியக்கூடாது. உள்ளகிறான்ல ஞானம்னா என்னான்னு கேட்டிங்கன்னா உள்ளக்கிறவனுக்கு நீ கீழ்ப்படியக்கூடாது. உள்ளக்கிறவன் உனக்கு வேலைக்காரனாக இருக்கணும். உனக்குள்ளே ஒருத்தங்கிறான்னா அவன் யாராக இருக்கணும்? வேலைக்காரனா. அவனை எஜமாகனா ஆக்குனதுனால தான் அவன் படிச்சதெல்லாம் சொல்லினுக்கிறான், செஞ்சுக்கிறான். படிச்ச இல்லை பொத்தின்னு இருன்னு யார் சொல்லணும்? உள்ள அவங்ககிட்ட சொல்லணும். நீ படிச்சதெல்லாம் சரின்னு உனக்கு தெரியுமா? யாரை கேட்கணும்? நான் உன்னை கேட்டால் அது தப்பாக இருக்கும். சமயத்தில் நான் அப்படி தான் வெளியே இருந்து கேட்குறேன், உங்களுக்கு கோவம் வருது. உங்களை உள்ளக்கிறவனை திட்டுற முன்ன திட்டுற மாதிரி நினச்சிக்கிறேன். நீ பேசுறதெல்லாம் உனக்கு உள்ளக்கிறவன் தான். இப்போ கூட உனக்கு ஒரு கேள்வி கேட்டது யாருன்னா, உள்ளேருந்து ஒருத்தன் சொல்கிறான், டேய் எப்போ பார்த்தாலும் ஜாதகம் பார்த்து குழப்பமாகறான்ல, இப்போ என்ன பண்ணுற கேள்றான்னு ஒருத்தன் சொன்ன பேர் தான் நீ என்ன பண்ண கேட்ட. அதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ உள்ளக்கிறவன் பேச்சை கேட்கணுமா கேட்கக்கூடாதுன்ற முடிவு யார் எடுக்கணும்? நீ தான் எடுக்கணும். அப்போ நீ சொல்லணும் இதெல்லாம் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சிடலாம். கற்றதெல்லாம் மறப்பது தான் கலை.
கட்டுறதெல்லாம் மறப்பது தான். கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி, மறக்கிறது தான் கஷ்டம். இப்போ நீ என்ன பண்ணணும்னா மறக்கிறதுக்கு தான் கற்றுக்கணும். பொதுவாக தியானம் யோகம்லாம் கற்றுக்க வரேன்னா என்ன கற்றுக்கணும்? நீ மறக்க கற்றுக்கணும். நீ எதுவோ கற்றுதெல்லாம். அதனால தான் ஒரு சிலர்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் வீணே, கட்டுறதெல்லாம் வீணே அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் அங்கே தான். நீங்கள் தான் என்ன பண்ணணும், தேவையில்லாதெல்லாம் கற்று வச்சுக்கிறடா, என்ன பண்ணாத, தலை தூக்கூடாத மாதிரி அடிக்க வேண்டியது யார்? நீ தான். அப்போ என்ன கேட்டால் நான் இந்த மாதிரி சொல்லுப்பா, அடிப்பா, திட்டுப்பா, திருத்துப்பான்னு சொல்லலாம். திருத்தலை பண்ணுறேன்னு வச்சுக்க, நான் கண்டுபிடிக்கிறேன், என்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டேன், இன்னொரு வாட்டி நீ ஜாதகம் பார்க்குற, நான் பார்க்குறேன், நான் திட்டினா நீ என்ன நினச்சிக்கிறேன்னா இந்த ஆள் இப்படி தான் திட்டுவான்ற. புரிஞ்சிச்சா? ஆக்சுவலாக யாரை திட்டுறேன் நான்? தப்பாக போகிறவனை திட்டுறேன். நீ என்ன சொல்கிற? என்னையே திட்டுறேன்ற. புரியுதா? நான் உன்னை திட்டல, உனக்கு உள்ளக்கிறவனை திட்டுறேன். நீ என்ன நினச்சிக்கிற? உள்ளக்கிறவனே. ஏன்னா நீ அவனும் அப்படியே ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள். புரியுதா? எஜமானா வர ஆக்கி வச்சுக்கிற அவனை, அவனை வேலைக்காரனாக்கு. வேலைக்காரன் என்ன பண்ணுவான்? உன் பேச்சை கேட்பான். எஜமான் என்ன பண்ணுவான்? உன்னை ஆட்டி வைப்பான். படிக்க படிக்க படித்தவங்களாம் என்ன ஆகிட்டான்? எஜமான் ஆகிட்டான். நீ நான் ஒன்றும் தெரியாத அழகான மனிதன் என்ன ஆகிட்டான்னா படித்தவங்ககிட்ட அடிமை ஆகிட்டான். ஸோ படித்தவன்னா கோடு போட்ட சட்டை போடணும், எனக்குன்னு ஒரு இது இருக்குது தெரியுமான்னுவான். யார் அவன்? உனக்குன்னு என்ன இருக்குதுன்ற தூங்கும்போது என்ன இருக்குதா உனக்குன்னு? மூச்சுன்னு என்ன வந்தது? உனக்குன்னு இருக்கிறவன் ஒருத்தன் சொல்கிறான், நமக்குன்னு ஒன்று கெத்து இருக்குதுடா, என்ன பண்ணு அதை மெயின்டைன் பண்ணுன்னு. அங்கே தான் மாட்டிக்கினேன். புரியுதா? நீ செயல்படும்போது உள்ளகிறவன் வேலை செய்யலை, அப்படியே வேலை செய்கிற. ஆனால் செயல்படாத போது உள்ளகிறவன் உட்காந்து சொல்கிறான். ஆ ஆமாம், திட்டினா எஜமானனை திட்டினேன்னா வேலைக்காரன் ஆகிடுவான். டக்குன்னு உடனே சரண் ஆகிடுவான். ஓகே ஓகே நான் எல்லாம் வரமாட்டேன் ஓகேன்னுவான். பாரு, நீ வேணா திட்டி பாரு, உடனே சரணாகதி அடைவான். ஏன் தெரியுமா? இன்னைக்கு இப்போ இவனை இப்போ விட்டா தான் திரும்ப நம்ம என்ன ஆக முடியும்? வேலைக்காரனை திரும்ப அது எஜமா ஆகிறதுக்கு என்ன பண்ணுவான்? டக்குன்னு ஆ பணிப்பெண் மாதிரி அப்படியே உடனே குனிஞ்சு ஆ ஓகே அவளமா திரும்ப எஜமானி ஆகிடுவா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.